ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ONCE MORE குக்கிங்கில் காரசாரமான மட்டன் கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். வரமிளகாய் ஒரு 4 எடுத்துக்கோங்க. வரமல்லி ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. சோம்பு ஒரு அரை டீஸ்பூனு, சின்ன பட்டையும் சின்ன ஒரே ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயமும் தக்காளியும் இப்போ ரெண்டையும் எண்ணெயில் வதக்கிடலாம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுடலாம். சிம்மிலே வச்சு வதக்குங்க. இப்போ இதில் தக்காளி சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சிம்மிலே வச்சு வதக்குங்க, இல்லைன்னா கிரேவி டேஸ்ட்டு போயிடும். இப்போ நல்லா வதக்கிட்டோம். இதை ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். வெங்காயம் போட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஏற்கனவே மிளகா போட்டிருக்கோம், அதனால் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டால் போதும். அதேமாரி மஞ்சத்தூளும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு விழுது அதையும் போட்டுடலாம். போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்குங்க. நல்லா வதக்கியாச்சு. இஞ்சி பூண்டு வாசமும் போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலையும் இதில் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரியணும், அந்த அளவுக்கு மசாலா வதக்கணும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கணும். கறி மட்டன் வந்து பாருங்கள், ஏற்கனவே நான் வேக வச்சுருக்கேன். இதை நம்ம அதில் ஊற்றிடலாம்.
இப்போ இதில் நம்ம கல் உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதில் நம்ம கொத்தமல்லி தழை போட்டுடலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு கலந்துட்டு ஒரு 2 கொதி வந்தோடனே இறக்கிடலாம். இப்போ நல்லா கொதி 2 கொதி ஆயிடுச்சு. இப்போ மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.